எல்லார் குடும்பத்திலையும் இருக்கிற ஒரே பிரச்சனை, மெயினான பிரச்சனை என்ன தெரியுமா? கடன். அந்த கடன் தான் எல்லார் குடும்பத்திலையும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். நம்ம கடன் இல்லாத ஒரு வீட்டையுமே என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. நிறைய பேர் இப்போ என்ன செய்கிறோம், கடனால் ரொம்ப கஷ்டப்படுறோம். இன்னும் என்ன செஞ்சுட்ருக்கோம், ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன், இந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன், அப்படி என்ன செய்கிறோம், மேலும் மேலும் கடன் வாங்கிட்டு இருக்கோம். ஏசப்பா இன்னைக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை தாரங்க. பாருங்க, உபாகமம் 28ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். ஏசப்பா வந்து இன்னைக்கு இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு தந்திருக்காங்க. நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய்ன்னு வாக்குத்தத்தத்தை தந்திருக்காங்க. ஸோ நீங்க ஒவ்வொரு நாளும் இந்த வாக்குத்தத்தத்தை வச்சு என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வாக்குத்தத்தத்தை உங்க வாழ்க்கையில ஏசப்பா என்ன செய்வாங்க, நிறைவேற்றுவாங்க.